வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா இல்ல வராம தடுக்கணுமா? இந்த உணவுகளை சாப்பிட்டு பாருங்க. சர்க்கரை நோய்க்கான காரணம் என்ன என்றால் உறுதியாக நான் சொல்ல வேண்டியது உணவு முறைகளில் நாம் செய்யும் முரண்பாடுதான். இது பாரம்பரிய நோய். ஆகவே பெற்றோருக்கு இருந்தால் பிள்ளைகளுக்கு கட்டாயம் வர வேண்டும் என்பது எல்லாம் இல்லை. நீங்கள் உணவின் மூலமாக உங்களுக்கு சர்க்கரை வியாதி வராமல் நிச்சயம் தடுக்கலாம். சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் என்னென்ன உணவுகள் சாப்பிட வேண்டும், நமது நாட்டு இயற்கை உணவுகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வாழைப்பூ. நீரிழிவு நோயாளி ஒருவர் வாழைப்பூவை கஷாயம் செய்து சாப்பிட்டார் என்றால் கண்டிப்பாக நீரிழிவு கட்டுப்படும். ஆனால் வாழைப்பூவில் கடலைப்பருப்பு சேர்த்து நாம் பருப்பு வடையாக தான் இன்று சாப்பிட்டு வருகிறோம். இதே வாழைப்பூவுடன் சிறிது காய்ந்த மிளகாய் சேர்த்து அரைத்து துவையல் மாதிரி செய்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது சர்க்கரை நோய் கட்டுப்படும். தென்னை மரப்பூ. தென்னம்பாலைக்குள் இருக்கும் தென்னை மரத்து பூவை நன்றாக காய வைத்து அதனை பொடி செய்து காலையிலும் இரவிலும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் என்றால் சர்க்கரை நோய் கட்டுப்படுவதுடன் சர்க்கரை நோயால் தளர்ந்து போன நரம்புகள் அனைத்தும் சரியாகிவிடும். இதனால் நம் கண் பார்வையும் தெளிவாக இருக்கும். நீரிழிவால் நரம்பு பாதிக்கப்படுவதால் கண்ணில் வரக்கூடிய நோய்கள் நிறைய வரும். அதே போல் நம் பாதங்களிலும் பல நோய் வரும். இவை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய தன்மை தென்னம்பாலைக்கு உள்ள தென்னை மரத்து பூவுக்கு உண்டு. திரிப்பலா. அதுபோல் நெல்லிக்காய், கடுக்காய், தன்றுக்காய் இதையும் சம அளவில் கலந்து வைத்துக்கொண்டு திரிபலா என்ற சூரணத்தையும் சாப்பிடும்போது நீரிழிவு முழுமையாக கட்டுப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கருஞ்சீரகம். அதேபோல் இந்த சர்க்கரை நோய்க்கு என்ன எல்லாம் செய்யலாம் என்றால் சமையலில் சீரகத்திற்கு பதிலாக அல்லது சீரகத்துடன் கருஞ்சீரகத்தையும் சேர்த்து சமையலில் ஈடுபடுத்தும் பொழுது சர்க்கரைக்கு அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கும். கருவேப்பிலை. நம் நாட்டு கருவேப்பிலை, லவங்கப்பட்டை, வெந்தயம் இந்த மூன்றையும் சம அளவில் கலந்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் கெட்ட கொழுப்புகளின் அளவு குறைந்து இதயத்தை பாதுகாக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.